சூப்பரா இருக்கேன். பாத்திருக்கியா மாட்டு ட்ரெஸ் எல்லாம் பாத்திருக்கியா இல்லையா?
அனௌன்ஸ் பண்றாங்க, வண்டியில யாரும் முன்னாடி போகாதீங்க பைக்லன்னு சொல்றாங்க.
அப்படித்தான் சொல்லுவாங்க, ரூல்ஸ் போடதான் செய்வாங்க.
சரி இப்ப அப்படிங்கிற
பிரேக் the rules போகணும் மாப்ள. ஐயோ மாடு யூடியூப் சேனல்ல வந்து சார் நீங்க தானே விழுந்தது, உங்க மூஞ்சில எங்க அடிபட்டுச்சு, மாடு எங்க மிதிச்சுது, எப்படி ஏத்துச்சுன்னு கேட்பாங்க. ஜாலியா என்ட்ரி கொடுத்துடலாம், வேர்ல்டு ஃபேமஸ் ஆயிருவேன்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
அமைச்சர் பெருமகனார் இருக்கின்றார்கள். அது சமயம் தங்கள் மாடுகளை வண்டியில நீங்க பூட்டாம கொஞ்சம் ஒரு 2-3 நிமிஷம்
அச்ச பாத்துட்டியாடா?
எல்லாருக்கும் வந்திருக்காரு. இந்த பந்தயத்துல
வாங்க வாங்க, இந்த மூணாம் வண்டி.
நான் திருப்பத்தூர் போகிற நோக்கி போற வாகனங்களை அப்படியே அனுப்பி விட்டுருங்க. கிளியர் பண்ணி விடுங்க டக்கு டக்குன்னு. அப்பா கமிட்டி மெம்பர்ஸ் அங்கிருந்து அனுப்பி விடுங்கப்பா, வண்டிகளை கிளியர் பண்ணி விடுங்கப்பா.
13 தான், 13 தான்.
ஒரு சைடு ரோட யூஸ் பண்ணிக்கோங்க வாகனம் செல்றது. அண்ணா டூ வீலர்லாம் கொஞ்சம் முன்னாடி போயிருங்கண்ணே, கோச்சுக்கிறாம.
வாங்க, எப்போ வந்தியா?
மாப்பிள்ளை முத்துக்கணேச அந்த திருச்சி வண்டியெல்லாம் டக்கு டக்குன்னு வர சொல்லுங்க. அண்ணே ரோட்ல நடுவில் நிற்காம அண்ணே வண்டியோட வந்துருக்காது, கொஞ்சம் உள்ள அவனே வண்டியை போய்க்கிறேன். அண்ணே சாரதி கொஞ்சம் துணை சாரதி உள்ள போய்க்கிறேன்.
வேடிக்கை பார்க்கக்கூடிய கொஞ்சம் ஓரமா நின்னுங்க. வேடிக்கை பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவு செய்து ஓரம் நில்லுங்க. தங்கள் உடைமைகளையும் தங்களையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். தங்கள் உடைமைகளையும் தங்களுடைய வாழ்க்கையும் பத்திரப்படுத்துங்க. அமைச்சர் பெருமகனார் இதோ வருகை தர இருக்கின்றார்கள். அதுக்கு பிறகு கொஞ்சம் மாடு போட்டிருங்க. கொஞ்சம் கோச்சுக்கிறாங்க மாட்டுடைய உரிமையாளர் சாரதிங்க கொஞ்சம் கோச்சுக்கிறாங்க. 15 வண்டி உரிமையாளருக்கும் அன்பான வேண்டுகோள். உங்கள் பாதமாக தொட்டு கேட்கிற அன்போட இந்த வந்துட்டாங்க. அன்போடு மாடை போட்டிடலாம். மாட்டை போட்டினாலும் பச்சை கொடி காட்டி துவக்கி வச்சிருவாங்க.
இந்த மாபெரும் மாட்டு பந்தய ஓட்டத்திற்கு மருத்துவ முதலுதவிக்காண்டி வந்திருக்கவங்க நமது குளோபல் மிஷன் ஹாஸ்பிட்டல்.
தவானே கொஞ்சம் இழுத்து வச்சு.
நம்முடைய கிராமத்தின் சார்பாகவும் விழா குழுவின் சார்பாகவும் மனமார்ந்த மனமார்ந்த வண்டி உள்ளோடு.
அமைச்சர் பெருமனார் KR Periyaruppan, Aralikottai Swaminathan Ambalam, Mampatti Mayilai Bhaskaran.
எனக்கு நான் போட்டோ எடுக்க சொல்லியிருக்கேன்.
ஒரு சைடு விட்டு வண்டியை விட்டு உள்ள.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற
போடுறேன் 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 போடுறேன்.
15 வண்டிகள். முதலாவதாக இளைஞர் பத்திரகாளி மயிலை காட்சியார். இரண்டாவதாக அமராவதி வேலுகிருஷ்ணமலை அரளிக்கோட்டை மாண்புமிகு அமைச்சர் பெருமகனார் KRP எரியரப்பா. மூன்றாவதாக குண்டேந்தல்பட்டி பவதாரணி, குண்டேந்தல்பட்டி சுப்பத்தேவர் நிர்வாக பவதாரணி. நான்காவது பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். மருளி கோட்டையா, தேனி மாவட்டம் கம்பமா, சத்திரப்பட்டியா, விருதுநகர் மாவட்டம் நாச்சியாரா? கடுமையான போராட்டம். அட வீடியோ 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 வந்துரு. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 15 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் குண்டேந்தல்பட்டி சுப்புத்தேவர் நிர்வாக பவதாரணியா.
போடுறேன் போடுறேன், தள்ளியே வச்சுக்கோங்க, நான் ஜூம் பண்ணிக்கிறேன்.
இரண்டாவதாக அமராவதி வேலுகிருஷ்ணமலை அரளிக்கோட்டை அமைச்சர் பெருமகனார் KRP மூன்றாவதாக இரணியூர் பத்திரகாளி. நான்காவது பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். அருவி கோட்டையா, தேனி மாவட்டம் கந்தம்மா, சின்ன ஊர்ச்சேரி சந்தானியா, பாலவர் வெங்கடாச்சலமா, பிள்ளையார்பட்டி வெங்கடா சரோஷா, செம்மணிப்பட்டி ஆண்டி பாலவரா, ஆட்டுக்குள்ள மலர் மலையார் துணை சுகுமார் சேர்வையா? கடுமையான போராட்டம். கரூர் KRT சதீசா, எண்டிப்பட்டி பேச்சியம்மா, ஏம்பர் யோகேஸ்வரன் அரளிக்கோட்டை சிங்க சரத்குமாரா, கல்லம்பட்டியா? கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார். சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 15 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி VPM Muthukrishna Kona சின்ன ஊருச்சேரியை சேர்ந்த சாந்தானி.
போடுறேன் போடுறேன் போடுறேன், மாடு பக்கம்னே.
இரண்டாவது பைக் வா, பைக் வா, பைக் வா, வீடியோ தரமட்ட பைக்ல வா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி VPM Muthukrishna Kona. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு சிவகங்கை மாவட்டம் குண்டேந்தல்பட்டி சுப்பத்தேவர் நிர்வாக பவதாரணியா. மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு அமராவதி புத்தூர் வேலுகிருஷ்ணமலம் அரளிக்கோட்டை மண்ணின் மைந்தன் அமைச்சர் பெருமகனார் KR பெரிய கருப்பார். நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு ஆட்டுக்குளம் அழகர் மலையான் சுகுமார் சேர்வை கீழையூர் கணேசால்.
உங்களை தள்ளிட்டு போயிருவோம்ல.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 15 வண்டி. பைக் வாப்பா தம்பி, பைக் வா. இந்த மீடியா வண்டியை தர மற்ற பைக்லாம் எதுக்கு வரியா? நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 15 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி VPM Muthukrishna Kona சின்ன ஊருச்சேரியை சேர்ந்த சாந்தாடி. இரண்டாவதாக மதுரை சிவகங்கை மாவட்டம் குண்டேந்தல் பட்டியை சேர்ந்த சுப்ப தேவர் நினைவாக பவதாரணி. வேங்கோட்டா பைக் வா, பைக் வா, பைக் வா. மூன்றாவதாக அமராவதி வேலுகிருஷ்ணம்பலம் மண்ணின் மைந்தர் அரளிக்கோட்டை KR பெரிய கருப்பார். நான்காவதாக ஆட்டுக்குளம் அழகர் மலையார் சுகுமாரன் சேர்வை கீழையூர் கணேஷ். ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு இரண்டியூரா கரூர் மாவட்டம் கரூர் KRC Pechiyam Sen KRT Sen செஞ்சிப்பட்டி பேச்சி அம்மாளா. பைக் வா, அறிவட்டார முடியாதா?
ஒரு ஓரம் கட்டி பாடிக்கிறேன், ஓரம் கட்டி பாடி,
வேண்போட்டா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 15 வண்டிகள், 15 வண்டிகள்.
பாடி பாடி அவ்வளோ அப்படியே பாடி,
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம்.
அப்படியே மாடுக்கு மாடு எடுத்துக்குவோம். பாலத்துல உள்ள மாட்டிக்குவாங்க, அந்த மாட்டிட்டாங்க.
போவா. ஆ போடுண்ணே. 2 போடுண்ணே. அடுத்த மாடு ஓட்டும். மாடு போ, அடுத்த மாடு. ஆ போட்டண்ணே. போட்டண்ணே. அப்படியே ரைட்டா முன்னாடி போ, முன்னாடி. மெதுவானே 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 மெதுவானே. போட்டுண்ணே. ஏய் நின்று போ. ஆ போட்டண்ணே.
4 3 போகுது, இதோட சேர்த்து 4.
5 போதா?
ஆமா.
ஓட்டி வருகிற சாரதி சத்திரப்பட்டி கணேசா. பைக் வாங்க தப்பு. பைக் வா, பைக் வா,
போட்டுனே போட்டுனே போட்டுனே
பைக் வா, பைக் வா. அந்த வெள்ளத்துட்டா வா, வா. அடுத்த வா, வா, வா. இந்த வாங்க வேனை ஓட்டி வரீங்களா? அப்புறம் அடிச்சு வரட்டுங்கடா. முதல் பரிசு பெறுவதற்கு மண்ணின் மைந்தர் அமைச்சர் கே.ஆர். பெரிய இரண்டாவதாக மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டியை சேர்ந்த விபிஎம் முத்துகிருஷ்ண கோனார் சின்ன ஒரு சந்தாடி. மூன்றாவதாக ஆட்டுக்குளம் மலர் மலையா சுகுமாரன் சேர்வை கீழையூர் கணேஷ் கால்நடைத்துறை. நான்காவதாக குண்டேந்தல்பட்டி சுப்பத்தேவர் நினைவாக பவதாரணி. ஐந்தாவதாக கரூர் மாவட்டம் கரூர் KRC செல் வெண்டிப்பட்டி பேச்சியம்மாள் நினைவாக ரமேஷ். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டிலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 15 வண்டிகள், 15 வண்டிகள்.
போட்டுனே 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 போட்டுனே.
பைக் வாங்க. யாரும் இந்த வெள்ளத்தட்டை ரெண்டு பேரையும் தூக்கி கொண்டு அங்கிட்டு அறிய போறேன். வாங்கண்ணா வாங்கடா. ரெண்டு பேரும் என்ன பண்ணிக்கிறீங்க பேசிக்கிட்டே? மாடு விழுந்துச்சுன்னா மாடு போச்சு. உனக்கு என்ன பைக் 50,000 ரூபாய்க்கு இன்னொரு பைக் எடுத்துடலாம். முதல் பரிசு பெறுவதற்கு மண்ணின் மைந்தர் அமைச்சர் பெருமகனார் KR பெரிய கருப்பன் அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் நம்பலா. அந்த மாட்டை ஓட்டி வருகின்ற சாரதி தெற்கப்பட்டியை சேர்ந்த கணேசன். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக ஆட்டுக்குளம் அழகர் மலையான் சுகுமாரன் சேர்வை கீழையூர் கணேஷ் கால்நடைத்துறை. மூன்றாவதாக சத்திரப்பட்டி VPM Muthukrishna Konar சின்ன ஊருச்சேரி சாந்தாடி ஓட்டி வருகின்ற சாரதி சிறிஞானா. நான்காவதாக குண்டேந்தல்பட்டி பவதாரணி சுப்பத்தேவர் நினைவாக. கொடியை கிணறுக்கு பார்த்து திருப்பிக்கிறேன். போனே போனே அண்ணே போனே டப்ளிங் போ போ சீக்கிரம் போய் திருப்பிக்க. முதல் பரிசை பெறுவதற்கு மண்ணின் மைந்தர் அமைச்சர் பெருமகனார் KR Periyakaruppan Amaravathi Pudur Velukrishnan நம்பலா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு ஒத்தவட்டு சுகுமாரன் சேர்வை ஆட்டக்குளம் அழகர் மலையார் துணை. மூன்றாவதாக சத்திரப்பட்டி, நான்காவதாக குண்டேந்தல் பட்டி. இந்த வளைவில் இருக்கா கொடி போய் திரும்ப. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டிற்கு பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 15 வண்டிகள், 15 வண்டிகள்.
ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா. நீங்கள் டிராக்டர் தான் நிப்பாட்டிக்கங்க.
சாரதி துணை சாரதி, சாரதி துணை சாரதி மற்றும் ஒரு நபர் மட்டுமே அனுமதி. பாத்துக்கிறதா? முதலாவதாக அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அமைச்சர் பெருமானார் KR பெரியவரப்பன். இரண்டாவதாக ஆட்டுக்குளம் அழகர்மலையான். சாரதி துணை சாரதி. என்ன பண்ண புரிய?
ஏன் மாடு ஒரு மாதிரி வருதுண்ணே. ஆ ஓகே. அண்ணா என்கிட்ட எதுவும் சொல்லலையே அது. ஆ
திருச்சியில் ஒன்று.
சரி ஓகே, நான் பார்த்துக்கிறேனே. போடாம நினைக்கிறேன், தூங்க விட மாட்டாங்க. அண்ணே அண்ணே வண்டியை தொடாத விளைக்கிறேன். ஏங்க அம்மாள காணா. அண்ணே வாணே, என்னண்ணே பேசிக்கிட்டு இருக்க? போடுறேன். ஏய் நின்று போனேன் ஒரு 5 நிமிஷம். ஓட்டிக்கிட்டு போய்கிட்டே இருக்கேன்.
முன்னாடி போயிருண்ணே, முன்னாடி போயிருங்க.
மதுரை மாவட்டம்
வலது ஓரமானே, வலது ஓரமானே, வலது ஓரமாவே போடுனே.
பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி விபிஎ முத்துகிருஷ்ண கோனார் சேர்ந்த சாந்தானி.
மெதுவானே, மெதுவானே, மெதுவானே.
நான்காவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம்.
வலது ஓரமானே, வலது ஓரமா மாறிக்கணே.
நான்காவதாக
அப்படியே போடுனே, அப்படியே போடுனே, அப்படியே போடுனே, அப்படியே போடுனே, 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 போடுனே.
எண்டிப்பட்டி பேச்சியம்மாள் நினைவாக ரமேஷ். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக எண்டிப்பட்டி பேச்சியம்மாள் நினைவாக ரமேஷ். போட்டா. முதல் பரிசை பெறுவதற்கு தெற்குப்பட்டி பிரேமா 18ஆம் குடி மணியா. தெற்குப்பட்டி கணேசனா 18ஆம் குடி மணியா. தெற்குப்பட்டி கணேசனா 18ஆம் குடி மணியா. மீண்டும் முதல் பரிசை பெறுவதற்கு தெற்குப்பட்டி கணேசன். முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் மண்ணின் மைந்தர் அமைச்சர் பெருமகனார் KR பெரிய கருப்பார்.
விளைக்கணே, பின்னாடி மாடுறேன், விளைக்கணே, அண்ணே, விளைக்கணே.
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு ஆட்டக்குளம் மலவர் முறையான் துணை சுகுமாரன் சேர்வை கீழையூர் கணேசன் கால்நடைத்துறை.
மூணாவது பிரேமு, நாலாவது பெரியான் அண்ணே,
மூன்றாவதாக கரூர் எண்டிப்பட்டி பேச்சியம்மாள் நினைவாக ரமேஷ்.
அஞ்சாவது கோபால் அண்ணே.
நான்காவதாக சத்திரப்பட்டி விபிஏ முத்துகிருஷ்ண கோனார் சின்ன சேர்ந்த சாந்தானி.
அண்ணே முதல் ரெண்டு மாடு அப்படியே ரன்னிங்ல விட்டுங்கண்ணே. அப்படியே விட்டுருங்க. அப்படியே ஸ்லோ பண்ணுங்க, அப்படியே ஸ்லோ பண்ணுங்க, மாடு போட்டோம்.
கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் 15 வண்டிகள், 15 வண்டிகள்.
அப்படியே ஸ்லோ பண்ணுங்க. அவளே ஸ்லோ பண்ணுங்க, ஸ்லோ பண்ணுங்க, மாடு போட்டு விட்டுருங்க.
ஐந்தாவதாக SS கோட்டை சந்திவீரன் சாமி துணை கே புதூர் மார்க்கெட் ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி கேட்டார். ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம்
அண்ணே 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 விலகி போங்கண்ணே. இந்த மாடை பார்த்தா இந்த மாடு வந்து பிடிக்கும், விளைக்கங்கண்ணே. அண்ணே
பரிசை பெறுவதற்கு தெற்கப்பட்டி கணேசனா 18ஆம் குடி மணியா. அண்ணே ரெண்டாம் மாடு பைக் என்ன வேணும்? காவல்துறை நேரம் அந்த பைக்ல என்ன வேணும்?
அண்ணே மூணாம் மாடை விட்டுருங்க, நாலாம் மாடை எடுத்துட்டு அப்புறம் போய்க்கிறோம்.
முதல்
அண்ணே வாங்க வாங்க. அண்ணே போடுறேன். 4 போனேன் போனேன் போனேன். மாடை விட டூ வீலர் தானே நிறையா வருது. அண்ணே அண்ணே மாடு வருதுண்ணே, மாடு வருது. மாடை தாண்டி அண்ணே அண்ணே அந்த சந்திரன் மாட்டுக்கு போடுறேன். அடுத்து போடுறேன், அடுத்த மாட்டுக்கு பின்னாடி கையில போடுறேன். அந்த வந்துருச்சா, அந்த வந்துருச்சு, அடிச்சு விடாது. அது என்ன மாட்டை அடிச்சு அதை அடிச்சு விடும். அண்ணே அண்ணே வளைவானே, அண்ணே வளைவானே, மாடுறேன், வளைவானே வளைவானே வளைவானே. இந்த மாதிரி போயிட்டு சேர்ந்துருச்சா? மூணாம் மாடு நான் பிடிக்கலையா? சரி ஓகே.
அடே போடு போடு போடுறேன் போடுறேன் போடுறேன். நடுவில் வைங்க, நடுவில் வைங்க, அப்பதான் போகும். அண்ணே விளையாட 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 கொஞ்சம் விளையாட கொஞ்சம் விளையாட.
கீழையூர் கணேசன் கால்நடைத்துறை ஒத்தப்படி சுகுமாரன் சேர்ந்தார். வாங்கடா வாங்கடா. முதல் பரிசு பெறுவதற்கு தெற்குப்பட்டி கணேசன் அமைச்சர் பெருமகனார் கே.ஆர். பெரிய இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ஆத்திக்குளம் அழகர் மலையார் ஒத்தப்படி சுகுமாரன் சேர்வாய்.
போடுறேன் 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 ஓட்டுறேன்
மூன்றாவது பிடிப்பதற்கு கரூர் கே.ஆர்.
போடுறேன் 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 போடுறேன்.
சித்தன் எண்டிப்பட்டி பேச்சியம்மாள் நினைவாக
அண்ணே வாணே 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 வாணே.
ரமேஷ் ரமேஷ். நான்காவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு எஸ்.எஸ். கோட்டை சந்தி வீரன் சாமி துணை கே புதூர் மார்க்கெட் ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி கள்ளக்குடி கோபால். வேண்டுவா அடே பைக் போங்கண்ணே. இந்த 3 பேர் வர பைக்கெல்லாம் எதுக்கு வாங்கி? ஏன் முதல் பரிசு பெறுவதற்கு மண்ணின் மைந்தர் அமைச்சர் பெருமகனார் கே.ஆர். பெரிய கருப்பன் அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் நம்பரா. வேண்மெதுவா. இந்த 2-3 பைக்குக்கு 1000 1000 போடுங்க. முதல் மாட்டுக்காரருக்கு 1000 1000 போட்டா சரியா வந்துடும். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அரளிக்கோட்டையினுடைய மண்ணின் மைந்தர் கே.ஆர்.
அண்ணே
பெரியகருப்பன் அமைச்சர் பெருமகனார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ஆட்டுக்குளம் அழகர் மலையார் சுகுமாரன் சேர்வை கீழையூரை சேர்ந்த நண்பதுவா கீழையூரை சேர்ந்த கணேசன் கால்நடைத்துறை.
அண்ணே மெதுவானே.
மூன்றாவதாக கரூர் கே.ஆர். சிசன் எட்டிப்பட்டி பேச்சியம்மாள் நினைவாக ரமேஷ். நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு எஸ்.எஸ். கோட்டை சந்தி வீரன் சுவாமி துணை கே புதூர் மார்க்கெட் ராஜா.
விளைவானே விளைவானே.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டிலே முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டினை உரிமையாளர்
போடுறேன் போடுறேன் போடுறேன்.
மண்ணின் மைந்தர் அமைச்சர் கே.ஆர். பெரிய கருப்பன் அமராவதி மேம்பட்ட அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் நம்பரா.
ஓட்டிக்க.
இரண்டாவதாக ஆட்டுக்குளம் மலவர் மலையான். அண்ணே பைக் வாங்கண்ணே. ஏய் மாட்டுக்கார பூரா வா தம்பி, வாங்க மாட்டுக்காரன் பூரா வாங்க. பூரா மாட்டுக்காரன் வந்து சொல்ல கொடுக்குறியா? ஓட்டாளி பாட்டுக்கு ஓட்டுவா, பைக் பூரா வா. முதல் பரிசு பெறுவதற்கு மண்ணின் மைந்தர் அமைச்சர் பெருமகனார் KR பெரிய கருப்பார் அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம். அந்த மாட்டை ஓட்டி வந்த சார ஓட்டி வருகின்ற சாரதி தெற்கப்பட்டியை சேர்ந்த கணேசன் துணை சாரதி பிரபா. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் ஆட்டுக்குளம் மலவர் மலையான் சுகுமாரன் சேர்வை ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடியை சேர்ந்த மணி.
அங்க நாலாவது சந்திரன் மாறிட்டாப்ல. ஐடியா கொடுக்குற ஆளு.
மூன்றாவதாக கரூர் கே கிஷன் எட்டுப்பட்டி பேச்சி அம்மாள் நினைவாக ரமேஷ். நான்காவதாக எஸ் எஸ் கோட்டை சங்குவீரன் சுவாமி துணை கே புதூர் மார்க்கெட் ராஜா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 15 வண்டிகளிலே 2 வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு மாண்புமிகு அமைச்சர் தனி வண்டி ஊற்றிக்காதியா? தண்ணி ஊற்றுனா ஆறில விழுந்து ஓட்டுற. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மண்ணின் மைந்தர் அமைச்சர் பெருமகனார் KR பெரிய கருப்பார் அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம். இரண்டாவதாக ஆட்டுக்குளம் மலவர்மலையார் சுகுமாரன் சேர்வாய். மூன்றாவதாக கரூர் KR Kishan. அண்ணா பைக் அண்ணா, அண்ணா அந்த பைக்ல ஆறுனே, ரெண்டாம் மாடு சைடுல வர பைக்ல ஆறுனே வாங்கண்ணே. அண்ணே மூணாவது மாடு வரணும்ண்ணே வாங்க. விலகுனே மத்தால கமிட்டி மத்தால விலகு பேச்சுக்கு பிறகு கமிட்டி விலகு விலகுல போட்டு வேன் போட்டா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் மண்ணின் மைந்தர் அமைச்சர் பெருமகனார் KR பெரியவருப்பா அமராவதி புதூர் வேலு கிருஷ்ணன் அம்பலம். ஓட்டி வருகின்ற சாரி தெற்குப்பட்டியை சேர்ந்த கணேசன் துணை சாரதி குட்டி பிரபா. இரண்டாவதாக ஆட்டுக்குளம் மலகரமலையான் சுகுமாரன் சேர்வை ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடியை சேர்ந்த மணி. மூன்றாவதாக கரூர் மாவட்டம் கரூர் KR Kishan Ettipatti Pechiammal நினைவாக ரமேஷ் ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரேம் துணை சாரதி ரமேஷ். நான்காவதாக எஸ் எஸ் கோட்டை சந்தி வீரன் சுவாமி துணை கே புதூர் மார்க்கெட் ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி கண்ணங்குடி கோபா. பைக் வாங்கின ரெண்டாம் மாடு ஒரு பைக் வச்சுக்க அறிவு தலைவரா. முதல் பரிசு பெறுவதற்கு மாண்புமிகு அமைச்சர் பெருமகனார் அமராவதி வேலு கிருஷ்ணன் அம்பலம் குளோபல் ஆம்புலன்ஸ் தான் நீங்க தங்கனே. முதல் பரிசு பெறுவதற்கு தெற்குப்பட்டி கணேசன். அடிய போடு அவனுக்கு. அவன் வாட்டுக்கு மாடு ஓட்ட உனக்கு எல்லாம் வேணுமா? போன் போட்டா. முதல் பரிசு பெறுவதற்கு மண்ணின் மைந்தர் அமைச்சர் பெருமகனார் KRP. முதல் பரிசு பெறுவதற்கு மண்ணின் மைந்தர் KR Periyakaruppan Amaravathi Pudur Velu Krishnan Ambalam அவருடைய மாடு முதல் மாடா. முதல் பரிசு பெறுவதற்கு முதலில் போட்டி எடுத்த முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் மைந்தார் அமைச்சர் பெருமகனார் KR Periyakaruppan Amaravathi Pudur Velu Krishnan அம்பலம் அவருடைய மாடு முதலில் மாடு. அமராவதி புதூர் வேலு கிருஷ்ணன் அம்பலம். அமராவதி புதூர், அமராவதி புதூர், அமராவதி புதூர் மண்ணின் மைந்தர் அமராவதி புதூர் வேலு கிருஷ்ணன் அம்பலம். அமைச்சர் KR Periyakaruppan அவருடைய மாடு முதல் மாடு. இரண்டாவதாக ஒத்தப்பட்டி சுகுமாரன் சேர்வாய்.
வெற்றி பெற்றது.
புதுப்பட்டி
மாடு மாடு வருது, கொஞ்சம் ஓரமா இல்லைங்க.
பெற்ற மாட்டின் உரிமையாளர்
ஓரம் ஓடியாராலும் மாட்டை பிடிக்காத. தம்பி ஓடியாராலும் கோட்டை தாண்டது, கோட்டை தாண்டது, கொஞ்சம் ஓரம் கோட்டை தாண்டு, கோட்டை தாண்டு, கோட்டை தாண்டு.
கொடி வாங்க, கொடி வாங்க, கொடி வாங்க. மூணாவது நாளாக கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மூணாவது நாலாவது முன்னாள் ஐந்து கடுமையான போராட்டம்.
ஐந்தாவது ஆறாவது மாடு வந்து கொண்டிருக்கிறது. வழியை கொஞ்சம் விட்டு நில்லுங்க.
நாலாவது கடுமையான போராட்டம், நான்காவது கடுமையான போராட்டம், நான்காவது கடுமையான. யாரு துண்டு துண்டு யாரு அந்த மாட்டை பிடிக்க சொன்னது?
கொஞ்சம் உள்ள தள்ள சொல்றேன், மாடு வந்துகிட்டே இருக்கு.
எங்களது அழைப்பினை ஏற்று பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வருகை சிறப்பு செய்த மாட்டின் உரிமையாளருக்கும் காண வந்த ரசிக பெருமக்களுக்கும் விழா அரளிக்கோட்டை விழா குழுவின் கிராமத்தின் சார்பாகவும் விழா குழுவின் சார்பாகவும் மனமார்ந்த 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 நெஞ்சார்ந்த நன்றி என்ற வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். வெற்றி பெற்ற மாடுகளுக்கெல்லாம் கோவை முன்பாக பரிசுகள் வழங்கப்படும். மாட்டை ஊருக்கு கொண்டாடுங்க.